எங்க போறிய?
ஆ?
அமைதி பேச்சுவார்த்தைக்கு போகிறேன்.
வரீங்களா? ஆள் குறையுது. ஏன் ரோட்ல நடக்க விட மாட்டீங்களையா? ரோட்ல நடக்கிற ஒரு குத்தமையா? ஏன்யா அப்படி பண்ணி தொலைறியா?
வாங்க சார், ஆட்டோ வேணும்.
ஆமா, ஆட்டோ தான் வேணும்.
சார், இன்னைக்கு நல்லா வண்டி ஓடும் சார். இன்னைக்கு முத முத நீங்க ஏறி இருக்க உங்களை பார்த்தா ஒரு ராசியான ஆளா இருக்கீங்க.
அப்படியா? விளங்கிரும்.
என்ன சார் சொன்னீங்க?
ரொம்ப நல்லதுன்னு சொன்னேன். டிரைவர் சார், டீ கடை எதுவும் வந்துச்சுன்னா நிப்பாட்டுங்க, டீ சாப்பிடுவான்.
சார், என்ன சார் ஆட்டோ கேட்டீங்களா? நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கீங்களா?
வண்டியெல்லாம் நல்லா இருக்கு, இன்ஜின் தான் சரியில்லை. அதனால வண்டி எனக்கு வேணாம்.
இன்னைக்கு நல்லா வண்டி ஓடும் சார். இன்னைக்கு முத முத நீங்க ஏறி இருக்க உங்களை பார்த்தா ஒரு ராசியான ஆளா இருக்கீங்க.